எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இன்னொரு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. மார்ச் மாதம் உங்களோட வாழ்க்கையில முக்கியமான 5 விஷயங்கள் நடக்க போகுதுங்க. அதாவது தடைகளை தகர்த்திருந்து வாழ்க்கையில ஒரு தடம் பதிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னென்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஆனால் நிறைகள் அதிகமாக இருந்தாலும் சில குறைகளும் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துடலாம். துலாம் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். துலாம் ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலாத்துல சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதமும், சுவாதி முதல் 4 அட்சர பாதங்களையும், விசாகம் முதல் 3 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த துலாம் ராசி. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்கவே உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து வலுத்து உட்காந்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாம 8ஆம் அதிபதி சொல்லப்படக்கூடியவர் 6ல மறையிறது ஒரு வகையில் நல்லதா இருந்தாலும் அவரே ராசி அதிபதியாகவும் வரார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வீண் பிரச்சனைகள், சங்கடங்கள் சார்ந்த விஷயங்கள் விலகும், சரிங்களா? அதே மாதிரி எதிரிகளை வெற்றி கொள்வீங்க இந்த காலகட்டத்துல. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சனியும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்கிறது. எண்ணங்கள் தடுமாறும் ஒரு சில நேரங்கள்ல, சரிங்களா? அதனால தெளிவா யோசிங்க. அவசரப்பட்டு சில காரியங்கள்ல இறங்க வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் நிதானமா நீங்க இறங்கினீங்கன்னா கண்டிப்பா வெற்றி உங்கள் பக்கம். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு பண வரவு கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த காலகட்டங்கள்ல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, குரு 8ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்கறனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அந்த தடைகள் தற்போது விலகும், சரிங்களா? அப்போ அப்ராட் போறதுக்கு இந்த டைம்ல நீங்க முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா வெற்றி பெற முடியும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, 5ஆம் இடத்துல சனியும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்கனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வழியில, பிள்ளைகள் சார்ந்த வழியில இருந்து வந்த ஏக்கங்கள், தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற சிக்கல்கள் சரியாகும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த சனி சூரியன் சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா உங்களை கொஞ்சம் பிடிவாத குணத்தை அதிகப்படுத்தி கொடுக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஸ்டபனா நின்று அதை பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி சில சமயங்கள்ல தலைகணம் சார்ந்த விஷயங்களும் சற்று அதிகரிக்கும் துலாத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்துல ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன். அதனால வந்து தலைகணம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் இறக்கி வச்சுட்டீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. தேவையில்லாம யாரையுமே பகைத்து கொள்ளாதீங்க, சரிங்களா? எல்லோருக்கிட்டையுமே கொஞ்சம் வளைந்து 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 கொடுத்து போயிட்டுனா பிரச்சனையே கிடையாது இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம 6ஆம் இடத்துல ராகு புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை ஆதிக்கம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் துலாத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சரியாகும்.
ஹெல்த் இஷ்யூஸ் யாருக்கெல்லாம் இருக்கு, ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கோ கண்டிப்பா மெல்ல மெல்ல சரியாகும். ஏன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன் வக்ரமா தான் இருக்காரு இந்த மாதம் முழுக்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம 8ஆம் இடம் வலுக்கிறதுனால, நான்காவது விஷயம் என்னன்னா 8ஆம் இடம் வலுக்கிறதுனால கண்டிப்பா எதிர்பாராத வகையில சில அதிர்ஷ்டங்கள், சில பண வரவுகள், சில வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குரு கொடுப்பார். சரிங்களா? மறைமுகமான வழியில சில அதிர்ஷ்டத்தையும் உண்டு பண்ணி கொடுப்பார். லாட்ரி, ரேஸு, பந்தயம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் பார்க்கின்ற ஒரு தருணமாக இந்த தருணமானது இருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கியத்துல செவ்வாய் வந்து வலுத்து உட்காந்துருக்காரு. 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் பாக்கியத்துல உட்காந்துருக்காரு. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், திருமணம் சார்ந்த வகையில் ஏதோ தடைகள் தற்போது விலகும். சரிங்களா? ஸோ மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் துலாத்துல பிறந்தவங்களுக்கு. மேலும் செவ்வாய் வந்து பாக்கியத்துல இருக்கனால நல்ல ஒரு தைரியத்தை கொடுப்பார். போல்டா தைரியமா வந்து பாத்தீங்கன்னா எதையுமே அணுகின்ற தன்மைகளை இந்த செவ்வாய் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப டிலே ஆயிட்டே இருக்கு, தடையாயிட்டே இருக்கு. நான் ரொம்ப நாளா ஏங்கிக்கிட்டு இருக்கேன் சார், எனக்கு இந்த விஷயம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நான் காத்துட்டு இருக்கேன், ஆனா வந்து அது நடக்கவே இல்லை இன்னும் அப்படின்றவங்களுக்கு அத்தகைய விஷயங்கள் தற்போது நடக்கும். ரொம்ப நாள் அதான் ஏக்கங்கள் தற்போது தீரும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்டா இருப்பீங்க, குயிக்கா இருப்பீங்க, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் வேகமா பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. போல்டா தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் அணுகின்ற தன்மைகளை செவ்வாய் கொடுப்பாருங்க. அதே மாதிரி தந்தை சார்ந்த வழியில நல்ல ஒரு ஏற்றங்களையும் காத்துட்டு இருக்கு. தந்தையால் நல்ல ஒரு முன்னேற்றம், தந்தை வழி சார்ந்த ஒருவரால் ஒரு முன்னேற்றம், தந்தையினுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகிறது, தந்தையினுடைய உதவி கிடைக்கிறது. அதே மாதிரி அரசு சார்ந்த வழியில சில முன்னேற்றங்கள், அரசின் மூலமாக ஒரு காரியமானது உங்களுக்கு கை கூட்டுறது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைமை பொறுப்புகள் வந்து சேர்றது, பதவி சம்பந்தப்பட்ட, ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட, ஊதிய உயர்வு சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். சரிங்களா? ஸோ இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதம் வந்து தொழில் ரீதியாகவும் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பா நீங்க சந்திப்பீங்க. சரிங்களா? எல்லாமே இருக்கு. என்ன ஒண்ணு, லாபஸ்தானத்தை சனியும் நோக்கிறார், சூரியனும் நோக்கிறதுனால கொஞ்சம் அரசாங்கத்துக்கு புறம்பான வழியில ஒரு சிலருக்கு வருமானங்கள் வரும். அதனால கொஞ்சம் சிக்கல்களையும் நீங்க சந்திப்பீங்க. சரிங்களா? அதுல கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கணும். ரெண்டாவது, சனி சூரியன் சேர்க்கை வந்து 5ஆம் இடத்துல இருக்கனால அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருக்கீங்க போது அதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கொடுப்பார். இந்த சனி சூரியனுடைய ஆதிக்கமானது அதில் கொஞ்சம் வெளிப்படும். அது மட்டும் இல்லாம 2ஆம் இடத்தை சனி பார்க்கறதால கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் கனிவோட மென்மையா தன்மையா பேசும்போது எல்லா காரியத்தையும் உங்களால சாதித்து கொள்ள முடியும். சரிங்களா? அது வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு நீங்க கனிவா மென்மையா நடந்துக்கிறீங்களோ, மென்மையா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய காரியத்தை உங்களால சாதித்து கொள்ள முடியும்.
அதே மாதிரி இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் சில உபகரணங்கள் பழுதாகிறது, அதனால ஒரு செலவுகள் வர்றது, ஸோ இது சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் பழுதாகிறது, அதுக்காக ஒரு தொகையை வந்து எடுத்து வைக்கிறது, ஸோ இப்படிப்பட்ட வகையில சில செலவுகளையும் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்குங்க. சரிங்களா? அதுல கொஞ்சம் நீங்க பார்த்து செலவு பண்றது சிறப்பா இருக்கும். ஆனா என்ன இருந்தாலும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல கேது அமர்ந்து அந்த கேதுவை சுக்கிரன், குரு, புதன் ஆகிய 3 கிரகங்களும் பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள் செலவுகளும் கண்டிப்பா உண்டு. வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் துலாத்துல பிறந்தவர்களுக்கு செலவுகளும் சற்று இந்த மாதம் அதிகமாக இருக்குங்க. அந்த அத்தகைய செலவுகளை கொஞ்சம் சுப செலவுகளா மாத்திக்கிறது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சாமர்த்தியத்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி பிறந்த தாயகத்தை விட்டு வெளியே போறதுக்கான முயற்சிகள் தற்போது நீங்க எடுக்கிறது சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் சற்று அதிகரிக்கும் இந்த மாதத்துல. குறிப்பா துலாத்துல பிறந்தவங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த விசேஷத்துக்கு போறது, இந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாக கொஞ்சம் இருக்கிற இடத்த விட்டு வெளியே போயிட்டு வர்றது, தொழில் ரீதியாக சில விஷயங்களுக்காக தூர தேசங்கள் அல்லது பார்த்தீங்கன்னா வேறு மாநிலங்கள் வெளியூருக்கு போயிட்டு வர்றது, ஸோ இது சார்ந்த விஷயங்கள் டிராவல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நல்ல ஒரு தூக்கமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மனசுல கூடிய ஒரு பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு படுத்தவங்க டக்குன்னு தூங்கிடுவாங்க. சரிங்களா? ஸோ அத்தகைய அமைப்புகளையும் தற்போது இந்த முக்கூட்டு கிரகங்கள் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம தேவையில்லாம கடன் வாங்காதீங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி ஒரு போதுமான அளவுக்கு மட்டுமே கடன் வாங்கி வச்சுக்கோங்க. கடன் கேட்டா தற்போது கிடைக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஏன்னா ராசி அதிபதியே போய் 6ல உச்சமாகறதுனால கேட்ட இடத்துல டக்குன்னு கடன் கொடுத்துருவாங்க. இப்போ போய் இன்னைக்கு கேட்குறீங்கன்னா நாளைக்கே கையில காசு கொடுத்துருவாங்க. ஆனா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவோட வச்சுக்கிட்டா பிரச்சனை கிடையாதுங்க. அளவுக்கு மீறினாதான் எதுவுமே பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இந்த மார்ச் மாதத்துடைய கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்கும் போது சனி 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். பொதுவா சனிக்கு மிகவும் உகந்த இடங்கள் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். அந்த வகையில பார்க்கும்போது 6ஆம் இடத்துக்கு சனி வர்றது ஒரு வகையில் நல்லதா இருந்தாலும் சில வகையில சில சாதகமற்ற விஷயங்களும் கொடுக்கும். ஏன்னா துலாத்துக்கு இவர் தான் யோகாதிபதி, 4க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் போய் 6ஆம் இடத்துல மறையறதுனால அந்த 4 5ஆம் இடங்கள் கொஞ்சம் பாதிப்பு அடையும். சரிங்களா? அதை பத்தி சனி பயிற்சியை பத்தின ஒரு வீடியோ வந்து தெளிவான விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பிறகு நீங்க பார்க்கலாம், தாராளமாக நீங்க பார்க்கலாம். நிச்சயமா ஒரு பயனுள்ள பதிவா அந்த பதிவானது உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா இருக்குங்க. ஆனா இந்த மார்ச் மாதம் சில சவால்கள் இருந்தாலும் சில நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு. அந்த சவால்களை தாண்டி நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதற்கான சந்திராஷ்டம பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 5ஆம் தேதி காலை 8 மணி முதல் மார்ச் மாதம் 7ஆம் தேதி காலை 11:45 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் சந்திரன் ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பெறுகின்ற தருணங்களால கொஞ்சம் மனக்குழப்பங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுப்பாருங்க. உடல் சோர்வை கொடுப்பாருங்க. கொஞ்சம் சோம்பல் தனத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பார்.
அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக சில சளி, காய்ச்சல், தலைவலி போன்ற விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த சந்திரன். அதனால வந்து மனசையும் உடம்பையும் திடமாக வைத்துக் கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மனசுல போட்டு ஆழமா பதிச்சுக்காதீங்க. எதிர்மறையான எண்ணங்களை மனசுல வளர விடாதீங்க. நேர்மறையான எண்ணங்களை அதிகமா வளர்த்துக்குங்க. அதிகமா கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. இந்த காலகட்டத்துல ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கீங்க, ஒரு காரியத்தை செயலாற்றி ஆகணும் அப்படின்ற போது ஒரு இறை வழிபாடு பண்ணிட்டு அதன் பிறகு அந்த காரியத்தை நீங்க செயலாற்றும் போது நிச்சயமா அது உங்களுக்கு சாதகமாகவே அமைந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்வி. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வீடியோ ஆனது கண்டிப்பா இருக்குங்க. அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆச்சும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோல. ஸோ அதனால கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இந்த பதிவானது இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமா நீங்க டிஸ்லைக் பண்ணலாம். உங்க கருத்துக்கள் எதுவாயினும் அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அமைப்பை நான் அதை எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.